sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு வந்து மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை, ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டே, குரு பெயர்ச்சி. ஸோ திருக்கணித முறைப்படி இன்னைக்கு வந்து குரு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இன்று இரவு இந்த பெயர்ச்சி வந்து நடக்குது. ஸோ இன்னைக்கு 12 ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஹைலைட் மாதிரி நம்ம பார்க்கலாம். ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 3ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ரொம்பவுமே ஒரு அற்புதமான ஒரு டைம்னு சொல்லலாம் மேஷ ராசி அன்பர்களுக்கு. இன்னைக்கு அவங்களுக்கு சந்திராஷ்டமமும் கூட. ஏன்னா இன்னைக்கு சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்காரு. ஸோ இந்த குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய நாள்ல வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக நடக்குது. அப்படின்னா ஐயோ எனக்கு ஏதாவது கெட்டதா அப்படின்லாம் பயப்பட வேண்டாங்க. குரு பகவான் 3ஆம் இடத்திற்கு போகிறார். சந்திர பகவான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். பட் இன் ஜென்ரல் இந்த அடுத்த 12 மாதம் குரு வந்து மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ணார். இதுல அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அவர் அதிசாரமாக கடகராசிக்கு வரார். ஸோ டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து கடகராசியில சஞ்சாரம் பண்றார். இந்த ஐப்பசி கார்த்திகை மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு இன்னும் அதிகமான நற்பலன்களை அவர் வந்து கொடுப்பார். ஸோ வீடு வாங்குறது, விற்கிறது, அதே மாதிரி பசங்களுக்கு கல்யாணம் பண்றது, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது சுமூகமாக முடியறது, இது எல்லாமே மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கொடுக்க போகுது. ஸோ குரு பெயர்ச்சியில சூப்பரா எனக்கு ஒரு கோயில் சொல்லுங்க, நான் போயிட்டு வந்தேன்னா எனக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்கும் அப்படின்னா திட்டை அப்படிங்கிற ஊரு கும்பகோணத்துல இருக்கு. ஸோ நீங்க வந்து திட்டைக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு அர்ச்சனையா பண்ணிடுவாங்க. அங்க இருக்கக்கூடிய அம்பாள் சன்னதியும் ரொம்ப விசேஷம். ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு திட்டை போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. ரிஷப ராசிக்காரர்கள் உங்க ராசியில இருந்துதான் குரு பகவான் மாறி இருக்கிறாரு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு 12 ராசியில ஜாக்பாட்டு, ஆஹா ஓஹோ, உண்மைதான். ஏன்னா வந்து சனி பகவான் லாபத்துல, குரு பகவான் வந்து 2 வாக்கு தனஸ்தானத்துல, அதே மாதிரி ராகு கேது, இந்த சஞ்சாரங்கள் எல்லாமே வந்து ரிஷபராசிக்கு ஒரு நல்ல அனுகூலமான ஒரு பீரியடுங்க. அதனால உங்களுக்கு ஏதாவது கேஸு, கோர்ட்ல பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக மாறும். அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு ஒரு சூப்பரான டைம். அதனால இந்த ரிஷபராசியில இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா எப்பவுமே நமக்கு வாய்ப்புகள் வராது இல்லையா? வாய்ப்புகள் வரக்கூடிய காலகட்டத்தில் நம்ம அதை வந்து அனுபவிக்க கத்துக்கணும். அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் காத்துக்கிட்டு இருக்கு. திருமண யோகம் உண்டு.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நிறைய நாளா நமக்கு பெண்டிங்கா இருக்கக்கூடியது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். So it's an actual period of investment. உங்க லைஃப்ல வந்து ஒரு கரெக்ட் பிளானிங் அண்ட் இது எடுத்தா நமக்கு நல்லா வருமா அப்படின்னா தைரியமா எடுக்கலாம். ஸோ கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம். இது எல்லாமே ரிஷபராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள். இந்த குரு பெயர்ச்சியில இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பா ஒரு பரிகாரம் சொல்லுங்க மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வியாழக்கிழமை தோறும் நரசிம்மரினுடைய வழிபாடை பண்ணுங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை தோறும் உங்களுக்கு யாரு ஆச்சாரியனோ, உங்களுக்கு ராகவேந்திர சுவாமி பிடிக்கும்னா நீங்க அந்த கோயிலுக்கு ஒரு 6 months once Mantralayam போயிட்டு வாங்க. உங்களுக்கு அகோபில மடத்தை சேர்ந்தவங்கன்னா 3 months once போய் ஆச்சாரியனை சேவிச்சுட்டு வாங்க. ஸோ உங்களுடைய குரு யாராக இருக்காங்களோ அவங்கள நீங்க வணங்குறது ரொம்ப சிறப்பு. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்க ஜென்மத்துலதான் குரு பகவான் வந்திருக்கிறாரு. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு டைம்னு சொல்லலாம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்குமே. மிதுன ராசிக்காரர்களுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் உங்களுக்கு சாதக பலனை கொடுப்பார்கள். அது மட்டும் இல்ல, இந்த வரக்கூடிய ராகு கேதுவுமே உங்களுக்கு ரொம்ப அனுகூலமா இருக்கு. அண்ட் இந்த 2 months நான் சொன்னேன் இல்லையா, அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அதிசாரமாக குரு பகவான் கடகராசிக்கு போறார். அவர் வந்து டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். ஸோ இந்த பீரியடு உங்களுக்கு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல வர்றதுனால சூப்பரா உங்களுக்கு உங்க கெரியர் சேஞ்சு, லைஃப்ல ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் வஸ்திரம் இருக்கு இல்லையா, அது வந்து குரு பகவானுக்கு, நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்துங்க. இல்லைன்னா தட்சிணாமூர்த்திக்கு வந்து மஞ்சள் வஸ்திரம் கொடுத்து உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பரா இருக்கும். கடகராசி அன்பர்கள், குரு பகவான் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம். அப்புறம் அந்த 2 months வந்து, அதாவது ஐப்பசி கார்த்திகை மாதத்துல உங்க ராசிக்கே வரார் அதிசாரமா. இந்த வருடம், இந்த விஸ்வாவசு வருடத்துல வந்து குரு பகவான் 3 ராசியில இருக்கார். ரிஷபம், மிதுனம் அண்ட் கடகம். இது வந்து அவ்வளவா நல்லது கிடையாது. இது யாருக்கு நல்லது இல்லைன்னா ராசிகளுக்கு இல்லை, உலகத்திற்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல அறிகுறியை கொடுக்காத ஒரு இது. ஸோ எந்த வருடத்தில் குரு பகவான் 3 ராசியில சஞ்சாரம் செய்கிறாரோ உலக மக்களுக்கு அது கேடு அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்துல இருக்கிறது. ஸோ கடகராசியில குரு பகவான் வராரு, கடகராசிக்கு நன்மையை தந்தாலும் திரும்பவும் அவர் வந்து வக்ரமாக மிதுன ராசிக்கு போயிடுறார். இதனால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நிறைய குழப்பங்கள் இருக்கும். அவங்க வந்து ஏதாவது பண விவகாரத்தில் கொடுத்து பைசா விஷயத்துல ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பில்டர், நீங்க வீடு வாங்குறீங்கன்னா பில்டர் பார்த்து கொடுங்க.
எதுலையாவது இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. கடகராசிக்காரர்களுக்கு இது வந்து ஒரு டெஸ்டிங் பீரியட் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு 3 நெய் தீபம் ஏற்றி வலம் வருவது நல்லது. சிம்மராசிக்காரர்கள் குரு பகவான் லாபத்துல இருக்காரு. ஸோ இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு சேவிங் கிரேஸ். ஏன்னா அஷ்டமத்துல உங்களுக்கு சனி, 7ஆம் இடத்தில் ராகு, அண்ட் உங்களுடைய ஜென்மத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறதுனால இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு மிகப்பெரிய பலம் என்று சொல்லலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில அவர் எப்போ இந்த 2 மாத காலம் விரயத்துல வராரோ நீங்க வந்து அந்த டைம்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ஒரு புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதோ இல்லை புதுசா யாராவது ஒருத்தரை நீங்க பிஸ்னஸ்ல சேர்த்துக்கிறதோ பண விவகாரங்கள்ல அப்ப நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கலாம். குறிப்பா அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ரொம்பவுமே கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகளும் நமக்கு ஃபேவரபிளா இல்லை அப்படிங்கும் பொழுது ஏதாவது பிரச்சனைகள்ல போய் நம்ம மாட்டிக்குவோம். அதனால அரசாங்க வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களும் அரசியலில் இருப்பவர்களும் சிம்மராசிக்காரர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். சரி, இந்த வியாழக்கிழமையில நான் என்ன பரிகாரம் பண்ண எனக்கு நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்த்தால குருஹோரை வரும் 6 to 7. அதே மாதிரி இரவு 8 to 9. இந்த குருஹோரையில 3 நெய் தீபங்கள் ஏற்றி குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. மௌன விரதம் இருப்பது நல்லது. கன்னிராசிக்காரர்கள் குரு பகவான் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம். ஸோ 10ஆம் இடத்தில் குரு வந்தால் பதவி போகுமான்னு கேட்டீங்கன்னா இல்லை, உங்க வேலையில பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்னும் ஒரு 2 பேர் செய்ய வேண்டிய வேலையை நீங்க சேர்த்து செய்யற மாதிரியான ஒரு காலகட்டம். நமக்கு ஒரு பெரிய பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, கேது நம்மளுடைய ராசியில இருந்து பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து நமக்கு வேலை விஷயத்துல பெரிதளவுக்கு நமக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துருவார். கண்டத்துல சனி பகவான் இருக்கார், அதை செய்ய முடியாம நமக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை கொடுப்பார். அதனால கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை பலு அதிகரிக்கக்கூடிய காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சந்தர்ப்பம். 12ஆம் இடத்துல கேது, 6ஆம் இடத்துல ராகு. நிறைய பணம் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு. இந்த 6ஆம் இடத்தில் ராகு பகவானே நமக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுப்பார். அட் the same time உடல் ஆரோக்கியத்திலையும் பிரச்சனைகளை கொடுப்பார். இது ரெண்டத்தையும் நீங்க பேலன்ஸ் பண்ண கத்துக்கிட்டீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நன்மையையே தருவார். பரிகாரமாக வியாழக்கிழமை தோறும் உங்களுடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரகத்திற்கு கொண்டக்கடலை கோவிலுக்கு தானமா கொடுங்க. ஸோ இதை வந்து நீங்க சுண்டல் பண்ணி கொடுத்தா பலன் கிடையாது, தானியத்தை தானமாக கொடுப்பது நல்லது.
துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு வந்து நமக்கு வந்து இந்த அடிச்சா லக்கி பிரைஸ் தான் வாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி எல்லா கிரக பெயர்ச்சியும் இந்த துலாம் ராசிக்கு சாதகமா அமைஞ்சிருச்சு. 6ஆம் இடத்துல சனி, நல்ல பணம் வரும். 5ஆம் இடத்தில் ராகு, நீங்க என்ன பூர்வ புண்ணியம் பலமோ அது உங்களுக்கு கொடுக்கும் இந்த குரு பகவான். அண்ட் நமக்கு கேதுவும் லாபத்துக்கு போயிட்டார். ஸோ சூப்பர் டூப்பரான ஒரு டைம் துலாம் ராசி அன்பர்களுக்கு. எப்ப அதாவது மற்ற கிரகங்கள் நமக்கு அனுகூலமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, குரு பகவானினுடைய பார்வை இருந்தாலே போதும், நம்ம பல விஷயங்களை சாதிக்கலாம். அப்படி சாதிக்கக்கூடிய ஒரு பீரியட் தான் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஸோ இந்த குரு பெயர்ச்சி யாருக்கு சாதகமா இருக்கோ இல்லையோ, துலாம் ராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்குங்க. நீங்க இந்த கிரக பெயர்ச்சிக்கு பரிகாரம் ஏதாவது செய்யணும் அப்படின்னா போதும். நம்ம நிறைய கஷ்டப்பட்டாச்சு, போன வருஷம் நிறைய பரிகாரம் பண்ணிட்டோம் 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுதே. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு நல்ல காலத்தில் நம்ம கால் எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கும் பொழுது பல விவகாரங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும். ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஏதாவது ஒரு வியாழக்கிழமையில மாசத்துல ஒரு நாள் போயிட்டு குரு பகவானுக்கு நீங்க பரிகாரம் பண்ணலாம். எவ்ரி தேர்ஸ்டே ஏதாவது அன்னதானம் பண்ணுங்க, போதுமானது. விருச்சிக ராசிக்காரர்கள், குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு சஞ்சாரம், நமக்கு ராகு பகவான் 4ஆம் இடத்திற்கு சஞ்சாரம், சனி பகவான் 5ஆம் இடத்தில், கேது 10ஆம் இடத்துல. ஸோ கொஞ்சம் நம்ம வந்து குடும்பத்துல குழப்பங்கள் வர வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா உங்களுக்கு 2 குடும்பக்காரக்கன் தனக்காரக்கன் வந்து குரு பகவான். அவர் வந்து என்ன பண்றாருன்னா 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். இந்த 8ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த குரு வந்து நிறைய நம்மளை வந்து தப்பே பண்ணாம போய் பிரச்சனையில மாட்டிக்கிறதுக்கு வழி கொடுப்பார். ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸ் அண்ட் ஃபேமிலி லைஃப். கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் வரலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிடிவாதம் அதிகமாக இருக்கும். அதனால இந்த ஒரு வருட காலம் உங்க பிடிவாதத்தை விட்டு கொடுத்துட்டு வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க பேச்சை கேட்டாலே ராகு கேது குருவினுடைய அந்த அனுகூலம் வந்து உங்களுக்கு நிறைவாகவே அமையும். பரிகாரமாக வியாழக்கிழமை தோறும் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா சப்தமத்துல 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். நல்ல மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவானின் சஞ்சாரம் திருமண தடையை முதல்ல வந்து உங்களுக்கு மாற்றும். இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல வாழ்க்கை வந்து அமையும். ராகு பகவானின் மாற்றம், கேது பகவானின் மாற்றமும் இவர்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கும். இவர்கள் பரிகாரமாக எந்த ஊருக்கு போலான்னா திரிலோக்கி சென்று அங்கு ரிஷப ஆருடத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் அஞ்சனை முத்திரையில் இருக்கக்கூடிய நம்ம குரு பகவானையும் வணங்கி வரலாம்.
மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால 6ஆம் இடத்திற்கு போகும்பொழுது அவர் தனத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு வலிமையை நிச்சயமாக கொடுப்பார். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் அமையும். பல விதமான முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு அமைய போகுது. இந்த கேது பகவானின் மாற்றம், ராகு பகவானின் மாற்றமும் இவர்களுக்கு குடும்பத்தில் பல விதமான மாற்றங்களை தரும். சனி பகவான் 3ஆம் இடத்திலிருந்து இவர்களுக்கு அனுகிரகத்தை செய்வார். அதனால மகர ராசி அன்பர்கள் நவகிரக வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. சனிக்கிழமை தோறும் 9 கிரகங்களுக்கும் தீபமேற்றி 9 பிரதட்சணம் செய்தாலே நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். கும்பராசிக்காரர்கள் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனைத்து விதமான பூர்வ புண்ணிய பலங்களை பெற்றவர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இழந்த பதவியை மீண்டும் கிடைப்பது, குடும்பத்தில் திருமண யோகங்களை கொடுப்பது, வரவேண்டிய பண பாக்கிகள் திரும்ப பெறுவது ஒரு பெரிய அனுகூலமாகவே அமையும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இந்த சனி ராகு கேது இந்த பெயர்ச்சியை விட குரு பெயர்ச்சி மிகவும் அனுகூலத்தை கொடுக்கும். உங்களினுடைய குலதெய்வத்தாவினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். அதனால கும்பராசி அன்பர்கள் வியாழக்கிழமை தோறும் குலதெய்வத்தை வணங்குவதும் மற்றும் அன்னதானங்கள் செய்வதும் நல்லது. மீனராசிக்காரர்கள், மீனராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் குரு பகவான், ஜென்மத்தில் சனி ராகு மற்றும் சுக்கிரன். ஸோ இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய அதாவது ராசிநாதன் குரு பகவான் 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது இந்த மீனராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும். 12ஆம் இடத்தில் ராகு மற்றும் 6ஆம் இடத்தில் கேது கடன் பிரச்சனைகளை தீர்க்க வழி பிறக்கும். புதிய கடன் பெறுவதற்கான வசதிகளையும் பெறலாம். மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது சற்று சோதனைகளை கொடுத்தாலும் இந்த 6 மாதத்திற்கு பிறகு குரு பகவானினுடைய அதிசார பெயர்ச்சி ஒரு 2 மாத காலம் இவர்களுக்கு தெய்வ அனுகூலங்களை அதிகரிக்கும். இந்த மீனராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பாத்தீங்கன்னா வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் பௌர்ணமி தினங்களில் அன்னதானம்.